csk அணி இந்த இடத்திலிருந்து இந்த சீசனில் பிளே ஆஃபுக்கு போக முடியுமா? அதே சமயம் csk அணியின் அடுத்த போட்டியான SRH அணியுடனான போட்டியில் csk அணி வெற்றி பெறுமா? பிரபல ஜோதிடரின் சவால் கணிப்பு. இது கண்டிப்பாக நடக்கும். இந்த போட்டியின் ரிசல்ட் இதுதான். அதாவது இந்த வருட IPL சீசனை எடுத்துக்கொண்டால் ஆரம்பத்தில் நம்ம csk அணி வெற்றிகளை குவித்தது. ஆனால் போக போக csk அணி தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்து வருகிறது. இதனால் csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பே இப்போது கேள்விக்குறியாக மாறிவிட்டது. ஆனால் நேற்றும் நேற்றைய முன்தினமும் நடந்த போட்டியின் ரிசல்ட்டுகள் csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை மீண்டும் பிரகாசமாக்கியுள்ளது. ஆமாங்க, நேற்றைய முன்தினமோ குஜராத் அணியை வீழ்த்தி டெல்லி அணி வெற்றி பெற்றது என்பது நம்முடைய csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்புக்கு ரொம்பவே உறுதுணையாக அமைந்தது. அதே போல நேற்றைய தினம் நடைபெற்ற SRH vs RCB அணிகள் மோதிய போட்டியில் SRH அணியை வீழ்த்தி csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை அதற்கும் ஒருபடி மேலே கொண்டு சென்று விட்டது நம்முடைய RCB. அதுவும் மேட்சுக்கு மேட்ச்சு 260 ரன்னு, 270 ரன்னு, 290 ரன்கள்னு அடிச்சுட்டு வந்த SRHக்கு ஒரு வேகத்தடையாகவும் அமைந்துவிட்டது இந்த போட்டி. ஆகையால் SRH அணியின் இந்த தோல்வியால் இவர்கள் அடுத்ததாக மோதப்போகும் csk அணிக்கு எதிரான போட்டியில் கொஞ்சம் அடக்கித்தான் வாசிப்பார்கள். ஆக அதுவே நம்முடைய csk அணிக்கு கூடுதல் பாசிட்டிவாக அமையும். சரிங்க, csk vs SRH மோதும் இந்த போட்டியில் இதில் எந்த அணிக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் என்று ஜோதிட கணிப்பின்படி பார்த்தோமானால் கும்பராசியுடைய நம்ம ருத்ராஜின் ஜாதக கட்டப்படி இவருக்கு அதிர்ஷ்டமான நிறங்களில் நீலம், வெள்ளை, பச்சை போன்ற நிறங்கள் உள்ளது. அதே சமயம் SRH அணியின் ஜெர்சியிலோ வெள்ளை நிறம் மட்டும்தான் வெகு சிறிதளவில் உள்ளது. அதிகப்படியாக ஆரஞ்சு மற்றும் கருப்பு நிறங்களே இருக்கிறது. இதனால் அதிர்ஷ்ட நிறத்தின்படி பார்த்தால் SRH அணியால் CSKவுக்கு சிறிதளவு மட்டுமே நன்மை நடக்கும். அதே போல ரிஷபராசியுடைய SRH captain bad கம்மின்ஸின் ஜாதக கட்டப்படி இவருக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் வரிசையில் நீல நிறம் உள்ளது. csk அணி ஜெர்சியிலோ நீல நிறம் சிறிதளவுதான் உள்ளது. அதிகப்படியாக மஞ்சள் நிறம்தான் இருக்கிறது. ஆக csk அணியால் SRH அணிக்கும் சிறிதளவுதான் நன்மை நடக்கும். அடுத்ததாக இந்த போட்டி நடைபெறும் ஞாயிற்றுக்கிழமை என்பது இந்த இருவரின் ஜாதக கட்டப்படி ருத்ராஜுக்குத்தான் அதிர்ஷ்டமான கிழமையாகும். அடுத்ததாக இந்த போட்டி நடைபெறும் 28ஆம் தேதி என்பது நம்ம ருத்ராஜுக்கு அதிர்ஷ்டமில்லாத தேதியாகும். ஆனால் பேட் கம்மின்ஸ்க்கோ அதிர்ஷ்டமான தேதியாகும். ஆகவே ஓவராலாக பார்த்தோம்னா அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட தேதி, அதிர்ஷ்ட கிழமை என்ற அடிப்படையில் இந்த இருவருமே சமமான புள்ளிகளையே பெற்றுள்ளனர். இதனால் ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ் வைத்துள்ள நம்ம csk அணிக்கே இந்த போட்டியில் வெற்றி வாய்ப்புகள் கைகூடும் என்று ஜோதிட கணிப்பில் கணிக்கப்பட்டுள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த போட்டியில் எந்த அணிக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.